ஹலோ ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு மஞ்சுமா. என்னடா இது பாப்பாவோட கண்ணை மூடி கூட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பாப்பாவோட பர்த்டே நைட்டு பாப்பாவுக்கு ஒரு பிடிச்ச ஒரு கிஃப்ட் அவங்க அப்பா வாங்கியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ஃபிஷ் டேங்க், மீன் தொட்டி வாங்கியிருந்தாங்க. அதில் அழகாக கலர்ஃபுல்லாக ஃபிஷ் போட்டோடனே பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. இதை வந்து சென்னை கொளத்தூரில் தான் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். அங்கே வந்து எல்லாமே ரேட்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. குட்டி குட்டி மீன் ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பராக வாங்கிட்டு இருந்தோம். பாப்பா ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்தாங்க. இது எல்லாமே இங்கே சேர்த்து 1500 வந்துச்சு. இந்த ஃபிஷ் டேங்க், அதில் இருக்க அந்த ஸ்டோன்ஸு, அந்த ரெண்டு டாலு, ஃபிஷ்ஷு எல்லாமே சேர்த்து 1500 வந்துச்சு. இந்த க்ளீனிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், ஷாப் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். நம்ம சென்னை கொளத்தூரில் தான். ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பர் ப்ரைஸ், இன்னும் ரொம்ப கம்மியாலாம் வச்சுருக்காங்க. இது நமக்கு இந்த இடத்துல வைக்கிறதுக்கு ஃபிட்டாக இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக இதை தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க அவங்க அப்பா. பாப்பா குட்டி ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவளுக்கு இந்த மாதிரி ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடணும், தினமும் காலையில் ஈவினிங் ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடணும் அப்படின்னு அவள் ரொம்ப லைக் பண்ணா. ஸோ அதனால் அவங்க அப்பா வந்து கண்டிப்பாக நல்ல விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. இந்த பர்த்டேக்கு கண்டிப்பாக பாப்பாவுக்கு இதுதான் கிஃப்ட்டு. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபிஷ்க்கெல்லாம் ஃபுட்டெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் போய் தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே குட்டி தங்கம் எங்கே கிளம்பிட்டாங்க? ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. வந்துட்டோம், கிளம்பிட்டோம், ரெடி ஆகிட்டோம், ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க பாப்பா. எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, நாங்கள் குடுவாஞ்சேரியில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு சரி மார்னிங் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படி தான் பிளான் பண்ணி கிளம்புனோம். சடனாக ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வண்டியை வந்து காஞ்சிபுரம் பக்கம் விட்டுட்டாங்க. ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. வண்டி வந்து கூடுவாஞ்சேரி போகுது அப்படின்றதும் காஞ்சிபுரம் போகுது அப்படிங்கிறதும் கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ என்னங்க இந்த பக்கமாக போகிறீங்க அப்படின்னா சர்ப்ரைஸ் அப்படின்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. இல்லை இங்கே ஒரகடம் பக்கத்தில் ஒரு கோவில் பார்த்துருந்தேன், அங்கே போகலாம். அப்போ ஒரகடம் பக்கத்துலன்னொடனே நான் நினச்சேன் ஒருவேளை வல்லக்கோட்டை முருகன் கோவிலுக்கு நினச்சேன். அந்த சைடும் போகல, இன்னும் கொஞ்சம் தூரம் போனாங்க. சரி வேறு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் லைட்டாக கெஸ் பண்ணேன், ஒரு வேளை வந்து அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போவாரோ அப்படின்ட்டு. ஆனாலும் என்ன அப்படின்னா அம்மா கிட்ட சொல்லலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் எப்படி வந்து சடனாக கூப்பிட்டு போவார் அப்படின்றதும் நான் யோசித்தேன். சரி இந்த வண்டி எங்கே தான் போகுதுன்னு பார்த்தா நேராக அம்மா வீட்டுக்கு போயிருச்சு. பாதி தூரம் இவர் சொன்னதுக்கப்புறம் நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஏன்னா அப்போவே 12 மணி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறமா சொன்ன உடனே அம்மாவும் நாங்கள் வரோம் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு சமையல் முடித்தாங்க. சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு தான் செஞ்சுட்டே இருந்தாங்க.
1 o'clockலாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. போன உடனே அம்மா சமையல் அப்பப்பா கம கம கமன்னு வந்தது. சின்ன வெஜ்ஜாக இருந்தாலுமே இது குட்டி பாப்பாவுக்கு அம்மா பருப்பு எடுத்து வச்சுருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் பேத்தி இல்லை. இதான் அம்மா வீடு. நல்லாயிருக்கும் கிச்சன் எல்லாமே. அம்மா வந்து இப்போது சமையல் முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். எல்லாருக்குமே அப்படி தானே, பொண்ணுங்க வராங்க அப்படின்னா அம்மாங்களோட சமையல் அங்கே ஒரே பறக்கும். நம்மளும் அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீ வாரம் வாரம் போயிட்டுருக்க, ஆனாலும் என்னம்மா ஜாலி ஜாலின்னு நிறைய பேர் என்னை கேட்பாங்க. ஆனாலும் அதில் ஒரு தனி சந்தோஷங்க. வாரத்தில் 6 நாள் நீ கற்று நான் கற்று நீங்கள் கற்றுக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு, டியூஷன் கிளம்பு, ஸ்கூல் பேக் எடு, லஞ்ச் பேக் எடு, தேய்ச்ச பாத்திரத்தையே தேய்ச்சிக்கிட்டு வீடு பெருக்கி மாப் போட்டு இதே முடியாதுங்க. துணி துவச்சி மறுபடியும் மடித்து வச்சு அந்த 2 நாள், வாரத்தில் 2 நாள் அப்படி அம்மா வீட்டு பக்கம் போய் வந்தால் தான் மனசு அடுத்த 5 நாள் வேலை பார்க்குறதுக்கு தயாராகுது. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அம்மா சூப்பராக செஞ்சுட்டாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், சுட சுட சாதம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார். பாப்பா எல்லாருக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அம்மா கையில் யாருக்கு தாங்க பிடிக்காது. ஆனால் பிடிச்சதை செய்வாங்கல்ல, பொண்ணு வரா அப்படின்னு பிடிச்சதை செய்யணும்ல. அன்றைக்கி வந்து சனிக்கிழமை பாப்பாவுக்கு பர்த்டே, ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு டக்குன்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. எங்கே வந்திருக்கோம், எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சி காமாட்சியை பார்க்க தான் வந்திருக்கோம். காஞ்சி காமாட்சியில் காஞ்சிபுரம் அட்ரஸில், லோக்கல் அட்ரஸில் இருக்கோம் அப்படின்னா ஆதார் கார்டு கொண்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கு தனி தர்ஷன். ஸோ லோக்கலில் இருக்க மக்கள் சரியாக பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால நம்ம காஞ்சிபுரம் கலெக்டர் அவங்க தான் வந்து இந்த சிறப்பு தரிசனம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் அக்காவும் போன இடத்துலையும் விடலையே. சுட சுட சாம்பார் சாதம், அது சாம்பார் சாதம்னு சொல்ல முடியல, ஒரு மாதிரி வடகம் வத்தல் அதெல்லாம் சொன்ன அக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி பொங்கல், புளி சாதம், சாம்பார் சாதம் சேர்ந்த கலவையாக நல்லா இருந்தது வாசமே. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அம்பாள் அவ்வளோ தரிசனம் நல்லா பண்ணும். அம்மா இருட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த விளக்கு வெளிச்சத்தில் மட்டும் 2 பக்கமும் தீபம், அந்த வெளிச்சத்தில் மட்டும் அம்மாவோட சந்திரப்பிறையோட அவ்வளோ அழகாக காட்சி தந்திருந்தாங்க. ஸோ நிச்சயம் பார்க்காதவங்க காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா காஞ்சி காமாட்சியை தரிசனம் செய்யுங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன், காஞ்சியவே காத்து நிற்கிறாங்க. அடுத்தது ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு ஒரு சின்ன கேக் கட்டிங் செலப்ரேஷன், சின்னதாக தான். ஏன்னா நம்ம வந்து இப்போ அம்மா வீட்டாண்ட இருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்போல்லாம் கேக் கொடுக்க கூட யாருக்காவது பயமாக இருக்குது. ஏதோ எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடந்துருது, ஏதாவது கேக் வந்து நல்லா இல்லை அந்த மாதிரி. ஸோ அதனால் யாருக்காவது இப்போல்லாம் கேக் கொடுக்க கூட பயமாக இருக்குது. அதனால் சின்னதாக ஒரு ஆஃப் கேஜ் மற்றவங்களுக்குலாம் வந்து ஸ்கூலுக்கு, டியூஷனுக்கு, அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தோம். கடலை பர்ஃபி அது வாங்கி கொடுத்தோம். வீட்டுக்கு மட்டும் சின்னதாக ஒரு ஆஃப் கேஜி கேக்கு. பாசக்கார அண்ணனுங்க ரெண்டு பேரும். அண்ணனுங்கன்னா அண்ணனுங்க, அப்படி ஒரு அண்ணனுங்க. அண்ணனுங்கன்னா சொல்ல முடியாத ஒரு அளவுக்கு பாசம் தங்கச்சிங்க மேலே. என் பெரிய பையனாக இருந்தாலும் சரி, சின்னவனாக இருந்தாலும் சரி, அவனோட ரெண்டு தங்கச்சிங்க மேலேயும் அவ்வளோ பாசம். அது என்னமோ தெரியல, பெரியவனுக்கு அவன் பார்த்து இந்த ரெண்டு தங்கச்சிங்களும் வளர்க்குறதுனால அவன் இப்போவே வந்து அவங்க தங்கச்சிங்களை அவ்வளோ செக்யூர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். செக்யூர்னா எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ரொம்ப அழகாக பாதுகாக்கிறான் அவன் தங்கச்சிங்களை. இங்கே வா, அங்கே போகாதம்மா, அங்கே இங்கே வாடா, அண்ணா கிட்ட வாமா அப்படின்னு இவனுங்க ரெண்டு பேரும் சொல்ல சொல்ல எனக்கு ஆண் குழந்தை இல்லைங்கிற எனக்கு அந்த கில்ட்டியே எனக்கு கிடையாது. நிறைய பேர் என்னை கேட்டாங்க, ரெண்டாவதும் பொண்ணா அப்படின்லாம். எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க முதல்ல இருக்கானுங்க. அந்த அக்கா பசங்கன்னே சொல்ல மாட்டேன், என் பையனுங்கன்னு தான் சொல்லுவேன் மக்களே. என் பையனுங்க அவனுங்க, என் பசங்க, எனக்கு 4 பசங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப அழகான தருணம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் எனக்கு 2 பொண்ணு 2 பையன் என்னை நல்லா பார்த்துப்பாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவங்க 4 பேருக்குமே நான் வந்து அம்மா, என் 2 பொண்ணுங்களை விட அவனுங்க 2 பேருக்குமே நான் சித்திங்கிறத விட ஒரு இப்போவே வந்து என் கூட எங்கே போனாலும் என் கூட வருவானுங்க. நான் நிறைய விஷயம் நாங்கள் பேசுவோம். அவங்க ஸ்கூலில் நடந்ததெல்லாம் என்கிட்ட ஏதோ ஒரு மாதிரி ஒரு வளர்ந்தா ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி நான் கேட்பேன், என்ன தம்பி இன்றைக்கி என்ன நடந்துச்சு, இன்றைக்கி என்னப்பா இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். அதனால ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பானுங்க. நெக்ஸ்ட் டே சண்டே கேக் கட்டிங்லாம் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் டே சண்டே மார்னிங் வந்து சுட சுட பொங்கல் வடை, அந்த வீடியோ வரல. மதியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மீன் வறுவல், மீன் குழம்பு, எறா தொக்கு அருமையாக இருந்தது. அக்காவும் அம்மாவும் சேர்ந்து சமைச்சாங்க. இப்போல்லாம் என்னன்னே தெரியல, அக்காவும் சரி அம்மாவும் சரி, நானே சும்மா இருந்தாலும் வா நாங்கள் ரெடி பண்ணுறோம் வீடியோ எடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த யூடியூப்பில் ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம குடும்பம் நம்புகிறாங்க. சாப்பிட்டாச்சு, முடிச்சாச்சு. மதியம் 2:30க்கு 3 o'clock கொஞ்சம் மழை வரா மாதிரி இருந்தது. அக்காவும் கிளம்பிட்டாங்க. 3:30 மாதிரி நாங்களும் கிளம்பிட்டோம். அம்மா தான் பாவம், மறுபடியும் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அடிக்கடிக்கு வருவாங்க, அக்கா வருவாங்க, மாமா வந்து பார்த்துட்டு போவார். நாங்களுமே வாரத்தில் ஒரு நாள் போவோம். So thank you so much. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தான் நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். இந்த நாள் அத்தை தனியாக இருக்காங்க, அத்தை கூட போய் பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.
கண்டிப்பாக அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த உடனே இது என்னோடய கிஃப்ட்டு. ஃபிஷ் டேங்க் வந்து அவங்க அப்பாவோட கிஃப்ட்டு. இது வந்து என்னோடய கிஃப்ட்டு. பாப்பாவுக்கு ஸ்டடி டேபிள் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. 380 ஷாப்ஸில் பண்ணியிருந்தேன். ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ரொம்ப ஒர்த்தபிள் தான். கண்டிப்பாக இது நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே வந்து பென்சில் எரேசர் அது எல்லாமே வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரொம்பவே நல்லா போச்சு இந்த நாள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் என்னோட ஒரு நாள் 2 நாள் அம்மா வீட்டோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டைம் இருக்கும்போது பாருங்கள். Thank you so much. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாள். நல்லா போச்சு எங்களுக்கு இந்த டே. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோடய இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. நம்மளோட சேனலில் நிறைய நிறைய சமையல் வீடியோஸ் எல்லாமே இருக்குது. லாங் வீடியோஸ்லாம் மறக்காமல் பார்த்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் தொடர்ந்து கொடுங்க மக்களே. Thank you for வாட்சிங். Thank you so much. Bye bye.